அதிர்ஷ்டம் என்பது ஆயிரத்தில் ஒருவருக்கு தான் என்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஒரு வீடியோ காட்சியானது அமைந்துள்ளது. தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஒரு வீடியோ காட்சியில் நபர் ஒருவர் கடையின் அருகே ஓய்வு எடுத்துக் கொண்டிருப்பதனை நம்மால் தெளிவாகவே காண முடிகிறது. திடீரென யாரும் எதிர்பாராத வண்ணம் 4 சக்கர வாகனம் ஒன்று அவரின் அருகே வந்து மோதி கொண்டிருப்பதனை இந்த வீடியோ காட்சியின் மூலம் நம்மால் தெளிவாகவே காண முடிகிறது. அதிர்ஷ்டம் என்பது ஆயிரத்தில் ஒருவருக்கு தான் என்பார்கள் முன்னோர்கள். அதன்படி பார்க்கும் பொழுது இந்த நபருக்கு கண்டிப்பாக எங்கேயோ ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறது என்றுதான் கூறியாக வேண்டும். வேகமாக வந்த கார் தூங்கிக் கொண்டிருக்கும் இவரின் மீது மோதாமல் அருகே மோதி கொண்டிருப்பதனால் இவருக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஒரு வீடியோ காட்சியானது வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட சிசிடிவி காட்சி என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இணையதளத்தில் இந்த ஒரு வீடியோ காட்சியானது மிக வைரலாக பரவிக்கொண்டு வருகிறது. இணையதளவாசிகள் பலர் இந்த ஒரு வீடியோவினை பார்த்த பிறகு அவரவர் தனிப்பட்ட கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். வீடியோவினை பார்க்கும் நீங்களும் உங்களுக்கு தோன்றுகின்ற கமெண்ட்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது நியூஸ் 7 செய்திகளை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.